தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது சமாதானத்தை தருகிற இயேசு. யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு வாசிக்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று வாசிக்கிறோம். இந்த பூமியில் பாவம் நுழைந்த நாளிலிருந்து சமாதானம் எடுபட்டு போயிற்று. பாவம் செய்த அன்றே ஆதாம் பயப்பட்டேன் என்றான். அதனால்தான் அவனும் ஏவாளும் ஒளிந்து கொண்டனர். அதன் பின்பு எல்லா காலத்திலும் சமாதான குறைவு ஏற்பட்டே காணப்படுகிறது. இதற்கு ஒரு மாற்று வழியை தேவன் மட்டுமே நமக்கு தர முடியும். நார்வே, எகிப்து, ஜெர்மனி மற்றும் இந்தியாவை சேர்ந்த விஞ்ஞானிகளும் சரித்திர பேராசிரியர்களுமாய் சேர்ந்து ஒரு புள்ளி விவரம் கண்டுபிடித்தார்கள். இந்த புள்ளி விவரம் கிறிஸ்துவுக்கு முன்னால் மூணாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள், கிறிஸ்துவுக்கு பின்னால் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரையிலுமான யுத்தம் நடந்த வருஷங்களையும் சமாதான வருஷங்களையும் கணக்கெடுத்து இந்த ஐயாயிரத்தி அறுநூறு வருஷங்களில் இந்த பூமியில் யுத்தம் நடைபெறாத சமாதான ஆண்டுகள் வெறும் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகள் மட்டுமே என்று கண்டுபிடித்தார்கள். மற்ற எல்லா ஆண்டுகளிலும் உலகில் ஏதோ ஒரு பகுதியில் யுத்தம் நடைபெற்றது. இந்த யுத்தங்களில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு கோடி மக்கள் மரித்து போனார்கள். கணக்கில் சொல்ல முடியாத அளவுக்கு பணம் வீணாக போயிற்று. இந்த பணத்தை எல்லாம் பொன்னாக மாற்றினால் அதை கொண்டு தொண்ணூற்றி ஏழு புள்ளி இரண்டு மீட்டர் நீளம், அறுபத்தி மூணு அடி அகலம் கொண்ட ஒரு பெல்ட் செய்து இந்த பூமியை சுற்றி கற்ற முடியும். இந்த பூமியிலே உண்மையான சமாதானம் வர வேண்டுமானால் அந்த பூமியை உண்டாக்கின தேவனால் கொடுக்கப்பட முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின்பு பரிசுத்தவான்கள் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது துன்மார்க்கர்கள் அந்த வருகையின் பிரகாசத்தால் அழிக்கப்பட்டுவிடுவார்கள். அப்பொழுது முதல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த பூமிக்கு இயேசுவும் அவருடைய தூதர்களும் சகல பரிசுத்தவான்களும் இறங்கி வரும்போது சாத்தான் அவனது தூதர்களும் தேவனுடைய கோபாக்கின் அக்கினால் அவர்கள் யாவரும் அழிக்கப்பட்ட பின்பு இந்த பூமியில் நித்திய சமாதானம், பூரண சமாதானம் காணப்படும். நாம் அங்கே இருக்க பிரயாசப்படுவோம், நம்மளை ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதி.